வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். உலகின் மிக நீளமான பாம்பு நம்முடைய இந்தியாவில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த பாம்புக்கு வாசுகி அப்படின்ற இந்த ஒரு பேரையும் வந்து வச்சுருக்காங்க. வாசுகி அப்படின்ற இந்த ஒரு பேரை வச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய புராணங்களில் பார்த்தீங்கன்னா வாசுகி அப்படின்ற ஒரு பாம்பு இருந்தது. ஸோ அந்த பாம்பு தான் இதுவாக இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாம்புக்கு வாசுகி அப்படின்ற இந்த ஒரு பேரையும் வந்து வச்சுருக்காங்க. சரி வாங்க, இந்த பாம்பு வந்து எங்கே கிடைச்சிது, ஏன் வந்து உலகின் மிக நீளமான பாம்புன்னு சொல்கிறோம், இதற்கு எகென்ஸ்டாக ஒரு சில பாம்புகள் இருக்குது, இந்த பாம்பை விட மிகப்பெரிய பாம்புகள்லாம் வந்துருக்கு, என்ன ஏதுன்றது வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்தோம்னா இந்த வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிட்டுருங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு குஜராத்தில் இருக்கக்கூடிய கட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு சுரங்கம் இருக்குது. ஸோ அந்த சுரங்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. ஐஐடிஆர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அங்கே போயிட்டு அங்கே வந்து ரிசர்ச் பண்ணும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கப்படுது. என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு துண்டு படிமங்கள் வந்து கிடைக்கிது. பாம்புடைய அந்த எலும்பு படிமங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஏழு பீசஸ் வந்து கிடைச்சதாக சொல்லப்படுது. அந்த இருபத்தி ஏழு பீசஸையும் எடுத்துகிட்டு வந்து ரிசர்ச் பண்ணதெல்லாம் மிகப்பெரிய அளவிலான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்குது. என்ன அப்படின்னா இந்த எலும்பு துண்டுகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து மில்லியன் ஆண்டுகள் வந்து பழமையானது அப்படின்றாங்க. அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த படிமங்கள் வந்து இன்றைக்கி வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முதலையோட படிமம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா முழுமையாக ரிசர்ச் பண்ண பிறகு இது வந்து ஒரு முதலையோட படிமம் கிடையாது, இது பார்த்தீங்கன்னா ஒரு பாம்புடைய படிமம். ஸோ நம்முடைய இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு பாம்பு வந்து இருக்கும், மிக நீளமான ஒரு பாம்பு இருக்கும். ஸோ அந்த பாம்பாக தான் இதுவாக இருக்கக்கூடும், அதோடைய படிமங்கள் தான் இதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த இருபத்தி ஏழு பீசஸ் கிடைச்சதில்ல. ஸோ அந்த இருபத்தேழு பீசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து முழுமையான பீசஸ் வந்து கிடையாது, இன்னும் மிஞ்சிய பாகங்கள் வந்து கிடைக்கப்படலை. கிடைத்த பாகங்களை வைத்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக இது வந்து ஒரு எவ்வளோ நீளம் சொன்னாங்க அப்படின்னா ஐம்பது அடி நீளம் இருக்கலாம், முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பது அடி நீளம் வந்து இருக்கலாம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இதோடைய முழுமையான நீளம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து தெரியலையே அப்படின்னா வந்து அந்த லென்த் வந்து கிடைக்காதனால நம்மளுக்கு வந்து கிடைச்ச பாகங்களை வச்சு இவ்வளோ லென்த் இருக்கலாம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது தவிர இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாம்பு, உலகின் மிக நீளமான பாம்புன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வாசுகி ஸ்னேக்கை வந்து சொல்லுகிறோம். இதற்கு முன்னாடி உலகின் மிக நீளமான பாம்பாக பார்க்கப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைட்டானோபா. ஸோ இந்த பாம்புடைய ஒட்டுமொத்த நீளம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அறுபது அடி நீளம்னு சொல்கிறாங்க. இந்த வாசுகி பாம்பை விட கொஞ்சம் நீளமான பாம்பு அப்படின்றாங்க. டைட்டானோபா வாழ்ந்த காலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அறுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்குன்றாங்க. ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு வந்திருக்கும். ஸோ இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த ரிசல்ட்ஸ் வந்து பார்க்கும்போது டைட்டனோபோவை பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான பாம்பாக இருக்கும். ஒருவேளை டைட்டனோபோவும் இதுவும் வந்து ஒன்றாக இருந்த பாம்புகள் எல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பாம்புகளான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியல. எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த காலகட்டம் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்டங்கள் எல்லாம் வந்து ஒன்றாக இருந்தது. ஸோ அப்படி வந்து கண்டங்கள் எல்லாம் வந்து ஒன்றாக இருக்கும்போது இங்கே வந்து ஒட்டுமொத்தமாக எல்லா சமவெளியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பாம்புகள் வந்து இருந்திருக்கும். பின்னாடி என்னாச்சு அப்படின்னா வந்து இந்த புவித்தட்டுகள் வந்து நகர்ந்ததுனால அங்கங்கே பார்த்தீங்கன்னா தனித்தனி கண்டங்களாக வந்து போச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு இனங்கள்லாம் வந்து அழிஞ்சு போச்சு. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட வகையான பாம்புகள் எல்லாம் வந்து போயிடுச்சு. ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாமே வந்து ஒன்றா இருந்தது. பிரிஞ்சதுனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த பாம்புகள் வந்து வேறு பகுதியில் வந்து இருக்கிறதா வந்து சொல்லிட்டுருக்காங்க. பட் பழமையான படிமங்கள் வந்து கிடைச்சதை வச்சு சொல்லும்போது ஒரு காலகட்டத்தில் வந்து கண்டங்கள் எல்லாம் ஒன்றாக இருந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த புவிப்பரப்பு மேலேயும் இந்த மாதிரியான பாம்பு இனங்கள் அங்கங்கே இருந்ததாக வந்து சொல்லப்படுது. சரி, இந்த வாசுகி பாம்புன்னு சொல்லி அது வந்து புராணங்கள் இருக்குன்னு சொல்லி அதை பற்றி சொல்லுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, நம்முடைய புராணங்களில் பார்த்தீங்கன்னா வாசுகி அப்படின்ட்டு இந்த ஒரு பாம்பு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த வாசுகி அப்படின்ற ஒரு பாம்பு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்முடைய சிவபெருமான் அவருடைய கழுத்தில் வந்து இருக்குது. புராண கதை அப்படின்னு பார்க்கும்போது இந்திரர்கள் வந்து இந்த மாதிரி பாற்கடலை வந்து கடையிறாங்க. ஸோ மேருமலை, மிகப்பெரிய மேருமலையை வச்சு பாற்கடல் வந்து கடையிறாங்க. ஸோ அப்படி வந்து கடையும் போது அதிலிருந்து அமிர்தம் வரணுன்றதுக்காக, அமிர்தத்தை வந்து எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயத்தை வந்து செய்கிறாங்க. அப்படி வந்து செய்யும்போது இந்திரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து சிவபெருமான் கிட்ட போய் வந்து முறையிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் அந்த மலையை வச்சு கடையிறதுக்கு, அந்த மேருமலையை வச்சு அந்த பாற்கடலை வந்து கடையிறதுக்கு எங்களுக்கு வந்து பாம்பு வந்து தேவை, உங்கள் கழுத்தில் இருக்கிற பாம்பை கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்திரர்கள் வந்து கேட்டதுனால சிவபெருமான் தன்னுடைய கழுத்தில் இருந்து அந்த பாம்பை பார்த்தீங்கன்னா இந்திரர்கள்ட்ட வந்து கொடுக்குறாரு. இந்திரர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேருமலையை சுற்றி வந்து நல்லா இருக்க வந்து கட்டுறாங்க. ஒரு பக்கம் இந்திரர்கள் நிற்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா அரக்கர்கள்கிட்ட பேசி உங்களுக்கு நாங்கள் வந்து அமிர்தம் வந்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஐஸ் வச்சு கடைசியில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பக்கம் அரக்கர்களும் இந்த பக்கம் இந்திரர்கள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து மலையை போட்டு வந்து கொடையிறாங்க. ஸோ அப்படி வந்து ஆட்டும் போது பார்த்தீங்கன்னா வந்து பாற்கடல் வந்து கடையப்படுது. அந்த மலை வந்து கீழே வந்து இறங்கி போகிறதுனால அந்த மலையை தாங்கி பிடிக்கிறதுக்காக நம்முடைய விஷ்ணு பெருமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆமை அவதாரம் எடுத்து அந்த மலையை வந்து தாங்கி பிடிச்சதாகவும் ஒரு வரலாறு வந்து சொல்லப்படுது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த வாசுகி பாம்பு இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா வந்து இவங்க இழுத்த இழுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே டென்ஷனாகி கோவத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து விஷத்தை வந்து கக்கியிருக்கு. அந்த விஷம் கக்கிறதுனால நிறைய பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அதனால் வந்து சிவபெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா அந்த விஷத்தை தான் வாங்கிக்கினார் அப்படின்றாங்க. அவர் வாங்கினதுனால தான் சிவபெருமான் நீலகண்டனாக வந்து மாறினார். அவருக்கு நீலகண்டன் அப்படின்ற ஒரு பேரும் பார்த்தீங்கன்னா இதனால தான் வந்துச்சு அப்படின்ற ஒரு புராண கதையும் வந்து இருக்குது. இப்போ இந்த என்ன சொல்கிறது, வாசுகி ஸ்னேக் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களே, ஸோ இந்த வாசுகி ஸ்னேக் பேர் வச்சதுக்கே ரீசன் என்ன அப்படின்னா இந்த புராண கதைகள் தான். ஸோ புராணத்தில் இருக்கக்கூடிய அந்த பாம்புகளை வந்து நினைவுபடுத்தக்கூடிய விதமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேரை வந்து வச்சுருக்காங்க. ஜஸ்ட் வந்து ஒரு அசூஷனாக தான் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து அந்த பாம்பு வந்து கிடையாதுன்றது வந்து அவங்க வந்து வெளிப்படையாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு புராணங்களில் வருது அப்படின்றனால ஸோ இந்த மாதிரி வந்து வச்சா எல்லாருக்கும் வந்து தெரியும் அப்படின்றதுக்காக தான் இப்படிப்பட்ட பேரையும் வச்சு இந்த பாம்பு வந்து அழைக்கிறாங்க. நீங்கள் வேறு ஏதாவது டாபிக் பற்றி நான் பேசணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you.